அதாவது தூங்கி எழுந்திருக்கும் போது, இன்னைக்கு வந்த கனவு சாதாரணமா இல்லையே, இதுக்குள்ள ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கு அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? நாம தினமும் தூங்குறோம், கனவு காண்றோம். ஆனா காலையில எழுந்ததும் அது சும்மா கனவுப்பா அப்படின்னு ஒதுக்கிட்டு நம்ம வேலைய பார்க்க போயிடுறோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? உங்க கனவுகள் வெறும் மூளையின் செயல்பாடு மட்டும் இல்ல. அது உங்க ஆழ்மனம், சப்கான்ஷியஸ் மைண்ட் மற்றும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்பும் பர்சனல் மெசேஜ். ஜோதிடர்களோ குறி சொல்பவர்களோ தேவையில்லை. உங்க ஆசைகள் என்ன, உங்க பயம் என்ன, உங்களுக்குள்ள இருக்கிற மறைமுகமான திறமை என்னன்னு தெரிஞ்சுக்க உங்க கனவுகள் தான் டைரக்ட் போன் லைன். திரும்ப திரும்ப ஒரே கனவு வந்து உங்களை தொந்தரவு பண்ணுதா? ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்ல வருது. ஆனா அது என்னன்னு உங்களால புரிஞ்சுக்க முடியலையா? கவலைப்படாதீங்க. இன்னைக்கு இந்த வீடியோல அந்த இரகசியங்களை உடைக்கப் போறோம். உங்க கனவுல வரும் குறியீடுகள், சிம்பிள்ஸ் எதை குறிக்குது? பிரபஞ்சம் தூக்கத்தின் வழியா உங்களுக்கு என்ன சொல்ல வருது? இத நீங்க புரிஞ்சுகிட்டா உங்க வாழ்க்கையையே மாத்த முடியும். Welcome to Inner Vibe Sense Tamil. வாங்க, கனவுகளின் உலகுக்குள் போவோம். முதல்ல ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. கனவுங்கிறது ஒரு படம் கிடையாது. அது ஒரு மொழி. அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, நாம தூங்கும்போது நம்ம மூளை அன்னைக்கு நடந்த விஷயங்களை ப்ராசஸ் பண்ணுதுன்னு சொல்லுவாங்க. குறிப்பா REM sleep அப்படின்னு சொல்லக்கூடிய ஆழ்ந்த தூக்கத்துல தான் கனவுகள் வரும். ஆனா ஆன்மீக ரீதியா பார்த்தா தூக்கங்கிறது ஒரு தியான நிலை மாதிரி. நீங்க விழித்திருக்கும் போது உங்க ஈகோ வேலை செய்யும். ஆனா தூங்கும் போது உங்க ஈகோ அடங்கி உங்க ஆன்மா விழித்துக் கொள்ளும். அப்போதான் பிரபஞ்சம் உங்ககிட்ட பேச ஆரம்பிக்கும். உங்க விழிப்பு நிலையில, கான்ஷியஸ் மைண்ட், நீங்க கவனிக்க தவறிய விஷயங்களை உங்க ஆழ்மனம், சப்கான்ஷியஸ் மைண்ட், கனவு மூலமா சுட்டிக்காட்டும். இப்போ நாம ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கோம். உலகத்துல அதிகம் பேர் கூகுள்ல தேடுற, அதிகம் பேர் பயப்படுற சில கனவு குறியீடுகளை, ட்ரீம் சிம்பிள்ஸ் பத்தி ஆழமா பார்க்க போறோம். இதுல பாம்பு, இறந்தவர்கள், பணம் விஷயங்கள் இருக்கு. ஒவ்வொன்னா பார்ப்போம். பாம்பு கனவில் வந்தால் என்ன அர்த்தம்? முதல் விஷயம், பாம்பு. பாம்பு கனவுல வந்தாலே நிறைய பேர் பயந்து போய், ஐயோ ஏதோ ஆபத்து வரப்போகுது, இல்ல ராகு கேது தோஷம் இருக்குமோன்னு ஜோதிட ரீதியா யோசிப்பாங்க. ஆனா உளவியல் மற்றும் ஆன்மீக ரீதியா பாம்புங்கிறது மாற்றம், டிரான்ஸ்ஃபார்மேஷன் மற்றும் குணப்படுத்துதல், ஹீலிங்குக்கான அடையாளம்.
பாம்பு கடிப்பது போல் கனவு வந்தால் இது ஒரு வேக்கப் கால். உங்க வாழ்க்கையில விஷத்தன்மை வாய்ந்த ஒரு விஷயம், டாக்ஸிக் சிச்சுவேஷன் இருக்கு. அது ஒரு கெட்ட பழக்கமா இருக்கலாம், இல்ல உங்கள சுத்தி இருக்கிற ஒரு கெட்ட நபரா இருக்கலாம். அத உடனே கவனிச்சு மாத்துங்கன்னு உங்காள் மனம் எச்சரிக்குது. பாம்பு தோல் உரிப்பது போல் வந்தால் நீங்க பழைய கஷ்டங்களை விட்டுட்டு புது மனுஷனா மாறப் போறீங்கன்னு அர்த்தம். இது ஒரு ஆன்மீக விழிப்புணர்வு, Spiritual awakening. பயமுறுத்தும் பாம்பு. உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்கொள்ள பயப்படுற ஒரு பிரச்சனை பாம்பு வடிவத்துல வருது. அதை எதிர்த்து நில்லுங்க. இறந்தவர்கள் கனவில் வந்தால், டெட் பீப்புள், ஆன்செஸ்டர்ஸ். அடுத்தது ரொம்ப எமோஷனலான விஷயம், இறந்து போன நம்ம சொந்தக்காரங்க கனவுல வர்றது. இதை பார்த்து பயப்படத் தேவையில்லை. அவர்கள் சந்தோஷமாக சிரிப்பது போல் வந்தால் இது மிக நல்ல சகுனம். அவர்கள் ஆன்மா சாந்தியடைந்து விட்டது, உங்களை ஆசீர்வதிக்கிறார்கள் என்று அர்த்தம். உங்க வாழ்க்கையில் நடக்கப் போற நல்ல விஷயங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்றாங்க. அவர்கள் சோகமாகவோ அழுவது போலவோ வந்தால் அவங்க விட்டுட்டு போன ஏதோ ஒரு ஆசை நிறைவேறாம இருக்கலாம். இல்லனா நீங்க வாழ்க்கையில எடுத்துக்கிட்டு இருக்கிற ஏதோ ஒரு முடிவு, டிசிஷன் தவறானதுன்னு அவங்க எச்சரிக்கிறாங்கன்னு அர்த்தம். அவர்கள் மீண்டும் இறப்பது போல் வந்தால் நீங்க இன்னும் அவங்க இறந்த துக்கத்துல கிரீஃப் இருந்து முழுசா வெளிய வரல. அவங்கள நினைச்சு உள்ளுக்குள்ள அழுதுகிட்டே இருக்கீங்கன்னு அர்த்தம். அவங்கள ரிலீஸ் பண்ணுங்க, அப்போதான் உங்க வாழ்க்கை நகரும். வாகனம் ஓட்டுதல் அல்லது பிரேக் பிடிக்காத வண்டி, டிரைவிங் அவுட் ஆஃப் கண்ட்ரோல். நீங்க ஒரு கார் அல்லது பைக் ஓட்டுறீங்க. ஆனா பிரேக் பிடிக்கல, இல்ல ஸ்டியரிங் கண்ட்ரோல்ல இல்ல. இது எதை காட்டுதுன்னா உங்க வாழ்க்கை பாதை, லைஃப் பாத். நீங்க போற வேகம் சரியில்ல, இல்லனா நீங்க போக வேண்டிய பாதையில போகாம வேற எங்கேயோ போயிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க, வாழ்க்கைய உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வாங்கன்னு இந்த கனவு சொல்லுது. பணம் அல்லது புதையல், மணி ஆர் ட்ரெஷர். கனவுல பணம் வந்தா யாருக்குத்தான் பிடிக்காது? பணம் கிடைப்பது போல் வந்தால் இது வெறும் பணவரவு மட்டும் இல்ல, உங்களுக்குள்ள இருக்கிற மறைஞ்சிருக்க திறமை, ஹிடன் பொட்டென்ஷியல் வெளிப்படப் போகுது. உங்க மதிப்பு, செல்ஃப் வர்த் கூட போகுதுன்னு அர்த்தம். பணத்தை தொலைப்பது போல் வந்தால் நீங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு முக்கியமான வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இல்லனா உங்க எனர்ஜிய தேவையில்லாத இடத்துல வீணாக்குறீங்கன்னு அர்த்தம்.
கர்ப்பமாக இருப்பது போல் கனவு, பிரெக்னன்சி. இது பெண்களுக்கு மட்டும் இல்ல, ஆண்களுக்கும் வரலாம். கர்ப்பம்ங்கிறது உருவாக்கம், கிரியேஷன். நீங்க ஒரு புது பிசினஸ் ஐடியா வச்சிருக்கலாம், இல்ல ஒரு புது ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கலாம். அது இப்போ வளர ஆரம்பிச்சிருக்கு. புதுசா ஏதோ ஒன்னு உங்க வாழ்க்கையில பிறக்கப் போகுதுங்கிறதுக்கான கொலாபரேஷன் அறிகுறிதான் இது. உயரத்திலிருந்து கீழே விழுவது, ஃபாலிங். நிறைய பேருக்கு இந்த கனவு வரும். மலையிலிருந்தோ கட்டடத்திலிருந்தோ கீழே விழுற மாதிரி இருக்கும். இதுக்கு என்ன அர்த்தம்? உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயம் உங்க கட்டுப்பாட்டை மீறி போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். Loss of control. ஒருவேளை வேலை இடத்துல பிரச்சனையோ இல்ல உறவு முறையில சிக்கலோ இருக்கலாம். எதையாச்சும் இறுக்கமா புடிச்சுக்காம ரிலாக்ஸ் பண்ணுன்னு பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லுது. யாரோ உங்கள துரத்துவது, பீயிங் சேஸ்ட். ஒரு நாய் துரத்தலாம், பாம்பு துரத்தலாம், இல்ல முகம் தெரியாத ஒரு உருவம் துரத்தலாம். இதோட அர்த்தம் என்னன்னா, நீங்க வாழ்க்கையில ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ளாம அதுகிட்ட இருந்து ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கீங்க. அது கடனா இருக்கலாம், இல்ல ஒரு உண்மைய ஒத்துக்காததா இருக்கலாம். நில்லு, பிரச்சனைய எதிர்த்து நில்லுன்னு உங்க ஆழ்மனம் சொல்லுது. பற்கள் விழுவது, டீத் ஃபாலிங் அவுட். இது ரொம்ப விசித்திரமான கனவு. திடீர்னு பல்லாடுற மாதிரி, கையோட கழண்டு வர்ற மாதிரி கனவு வரும். இது உங்க தன்னம்பிக்கை குறைவா இருக்கிறத காட்டுது. இல்லனா மத்தவங்க முன்னாடி அவமானப்பட்டுடுவோமோங்கிற பயம் உங்களுக்குள்ள இருக்கு. உன்னோட பவர் என்னன்னு புரிஞ்சுக்கோ அப்படின்னு இது உணர்த்துது. பறப்பது, ஃப்ளையிங். இது ரொம்ப பாசிட்டிவான கனவு. நீங்க வானத்துல பறக்கிற மாதிரி கனவு வந்தா நீங்க சுதந்திரமா இருக்கீங்கன்னு அர்த்தம். ஏதோ ஒரு பெரிய பாரம் உங்க தலையிலிருந்து இறங்கியிருக்கு. நீங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போக தயாராகிட்டீங்கன்னு பிரபஞ்சம் சொல்லுது. தண்ணீர், வாட்டர். கனவுல தண்ணி வந்தாலே அது உங்க உணர்ச்சிகளை, இமோஷன்ஸ் குறிக்குது. தண்ணீர் அமைதியா தெளிவா இருந்தா உங்க மனசு தெளிவா இருக்கு. அதே தண்ணீர் கொந்தளிப்பா சுனாமியா வந்தா நீங்க ரொம்ப மனக்குழப்பத்துல இருக்கீங்க, எமோஷனலா கஷ்டப்படுறீங்கன்னு அர்த்தம். சார், எனக்கு ஒரே கனவு சின்ன வயசுல இருந்து வருது, இல்லனா போன மாசத்துல இருந்து ரிப்பீட் ஆகுதுன்னு சிலர் சொல்லுவாங்க. இத நல்லா கவனிங்க. ஒரு பாடம் உங்களுக்கு புரியற வரைக்கும் வாத்தியார் எப்படி அதை திரும்ப திரும்ப சொல்லிக் கொடுப்பாரோ அதே மாதிரிதான் பிரபஞ்சமும்.
ஒரு கனவு திரும்ப வருதுன்னா அது சொல்ல வர்ற மெசேஜ நீங்க இன்னும் புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். அந்த பிரச்சனைய நீங்க தீர்க்கிற வரைக்கும் அந்த கனவு உங்கள விடாது. என்னைக்கு நீங்க அந்த மெசேஜ புரிஞ்சுகிட்டு உங்க வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வர்றீங்களோ அன்னைக்கு அந்த கனவு நின்றுவிடும். இந்த கனவுகளை எப்படி சரியா புரிஞ்சுக்கிறது? அதுக்கு நான் ஒரு சிம்பிள் டெக்னிக் சொல்றேன். ட்ரீம் ஜேர்னலிங், கனவு குறிப்பேடு. உங்க தலைமாட்டுல ஒரு சின்ன நோட் புக்கும் பேனாவும் வச்சுக்கோங்க. காலையில கண் முழிச்ச உடனே வேற எதையும் யோசிக்காம, போனை தொடாம இன்னைக்கு என்ன கனவு வந்துச்சுன்னு குறிச்சு வைங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு எழுதலாம்னு நினைச்சா அது மறந்து போயிடும். இத தொடர்ந்து ஒரு வாரம் பண்ணுங்க. உங்க கனவுகளுக்குள்ள ஒரு பேட்டர்ன் இருக்கிறத நீங்க கண்டுபிடிப்பீங்க. அதுதான் பிரபஞ்சம் உங்களுக்கு காட்டுற வழி. கனவுகள் வெறும் மாயை இல்ல, அது உங்க ஆன்மாவின் கண்ணாடி. இன்னைக்கு ராத்திரி தூங்க போறப்ப ஒரு சங்கல்பம் எடுத்துக்கோங்க. பிரபஞ்சமே, என் கனவின் மூலமா எனக்கு வழிகாட்டு அப்படின்னு வேண்டிக்கிட்டு படுங்க. விடை கிடைக்கும். உங்களுக்கு அடிக்கடி வர்ற விசித்திரமான கனவு என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு அடுத்த வீடியோல கூட நாம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புது தெளிவை கொடுத்திருந்தா மறக்காம Inner vibe Sense Tamil சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க உள் உணர்வை நம்புங்க. வாழ்க்கை மாறும். நன்றி, வணக்கம்.